நம்ம இன்னொன்னு கேட்கிறோம், கேட்டோம் காலையில, மருமகள் வந்து இன்னொருத்தர் மனைவியா இருக்கும்போது முகமது நபியோட மருமக டைவர்ஸே ஆகல, அதுக்கு முன்னாடி அல்லாஹ் வந்து சட்டம் போடுறாராம், அவ உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை காலையில படிச்சு காட்டினோம். அதுக்கு இப்ப வரைக்கும் வாயை திறக்காம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நபி பொய் சொன்னாரு அந்த இடத்துல, மனசுல அல்லாஹ் வெளியாக்க இருந்ததை மனசுல மக்களுக்கு பயந்துட்டு பொய் சொன்னாருன்னு சொன்னாருன்னு சொன்னோம். அதையும் இது வரைக்கும் ஒன்னும் சத்தம் காட்டாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது விளக்கத்தை அவங்க சொல்லுவாங்க, நான் நம்புறோம்.
அது அந்த முப்பத்தி மூணாம் அத்தியாயம் முப்பத்தி ஏழாம் வசனம் தான் சகோதரர் சொன்னாரு. மருமகளை மணந்து காமிச்சாரு. இவங்க மருமகளை பத்திலாம் இவங்க கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாமனார் மருமகள் கதை, இவர் முன்மாதிரி என்னெல்லாம் செஞ்சாருன்னு இப்ப நாங்க கவனிங்க. முஃமின்களால் சுவீகரித்து வளர்க்கப்பட்டவர்கள் தம் மனைவிமார்களை விவாகரத்து செய்து விட்டால் அவர்களை வளர்த்தவர்கள் அப்பெண்களை மணந்து கொள்வதில் யாதொரு தடையும் இல்லை. இதுதான் செய்தி. இதை செய்யறதுக்காக செய்து திருமணம் செஞ்சுதான் காமிக்கணும். இதை ஒரு சட்டத்தை போட்ட உடனே செஞ்சுதான் காட்டணும்.
அடுத்து நீங்க பாருங்க, மருமகளை மணந்தார். மருமகளை மணந்தார்னா மருமகள்னா யாரு? மருமகளை கட்டிக்கிட்டாரு. ஜெயிதுடைய பஞ்சாயத்து ஜெயினப கட்டுனாங்க. குர்ஆன்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தை வாசிச்சு காட்டி மருமகளையே கட்டிக்கிட்டாரு. மருமகனா யாரு? முதல்ல மகனை கட்டினவளுக்கு பேர் தான் மருமகள். நீங்க மருமகன் சொல்லிக்கிட்ட ஆளெல்லாம் மருமகன் ஆயிர மாட்டாங்க. யாரையோ ஒருத்தர் எடுத்து வளர்க்கிறாரு, பாக்குறாரு, பராமரிக்கிறாரு, சாப்பாடு கொடுக்குறாரு, அந்த அந்த பையனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. உடனே அந்த பையனுடைய மனைவி வந்து மருமகன் ஆயிடுவாங்களா? எத்தனையோ பேருக்கு இது மாதிரி உதவிகள் செய்வோம். உறவு என்பது என்ன? மருமகன் என்ற உறவு, மகன் என்ற உறவு, தாய் என்ற உறவு, தந்தை என்ற உறவு, உறவுகள் எல்லாமே இறைவன் ஏற்படுத்துவது. மனிதர்கள் நாம மனைவி என்ற உறவை மட்டும்தான் தேர்வு செய்ய முடியும். அது அல்லாத மற்ற உறவுகளை எல்லாம் கடவுள் தீர்மானிக்கிறார். இறைவன் தான் மருமகனை தீர்மானிக்கிறான். இவர் மருமகன் சொன்னீங்களே, எப்படி சொன்னீங்க? நபிகள் நாயகத்துக்கு மகனே கிடையாது. முதல்ல ஆம்பளை பிள்ளைங்களே இல்ல. ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளைய கடவுள் கொடுத்திருந்தார். அந்த பிள்ளை கூட சின்ன வயசுல இறந்து விட்டது. இந்த நிலையில மருமகனை கட்டி கொண்டார். மருமகனே முகமது ஜாதியை கட்டிக்கிட்டாரு, இவர்களாம் எவ்வளவு பெரிய அப்படின்னு ஆபாசமாக சித்தரிக்கிறார்கள். நீங்க இப்ப இப்ப நீங்க ஒருத்தரை எடுத்து வளர்த்து மருமகன் சொன்னா டெஸ்ட் போடுவோமா? நேற்று கேட்டீங்கள, கேள்வி கேட்டீங்கள, டெஸ்ட் பண்ணுவோமா? செவன் டெஸ்ட் பண்ணுவோமா? இப்ப பண்ணுவோமா? இது மாதிரி பண்ணி நிரூபிப்பீங்களா? தெருவுல இருந்து எங்கேயோ ஊர்ல இருந்து ஒரு பையனை கூட்டிட்டு வந்து நீங்க வளர்த்து ஆளாக்கி உங்க மருமகன் டெஸ்ட்ல நிரூபிக்க நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க இயலாது. இது தேவையற்ற வாதம். மருமகனை நபிகள் நாயகம் மருமகளை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அங்க என்ன நடக்குது? இறைவன் வந்து அதை சொல்லிட்டு அதை எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, மருமகளை கல்யாணம் பண்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த மருமக மேல இவர் ஆசைப்பட்டுட்டாரு, அந்த அழகுல மயங்கிட்டாரு, அதுக்காக வேண்டி பிளான் பண்ணி அவரை கட் பண்ணி விட்டுவிட்டு இவரை தேடிக்கிட்டாரு. அப்படியா நடந்தது?
அவர்களுடைய திருமணம் எப்படி நடந்தது? ஜெயினப் அவர்களுக்கும் நபிகள் நாயகத்துக்கும் இடையிலே நடைபெற்ற திருமணம் எப்படி நடந்தது? ஆரம்பத்திலே நபிகள் நாயகத்தினுடைய பொறுப்பிலே தான் ஜெயினப் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் தான் அவர்களை திருமணம் செய்தே கொடுக்கிறார்கள். ஜெயினப்புடைய அழகிலே மயங்கி அவர்களை மணம் செய்ய வேண்டும் என்றால் அவங்க கன்னி பெண்ணா இருந்தாங்க, அப்படியே கட்டி அப்பமே கட்டியிருப்பாங்களே. இன்னொருத்தருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு நீ விவாகரத்து பண்ணு அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணணுமா? ஏன் ஆரம்பத்திலே பண்ணியிருக்க முடியாதா? இன்னும் சொல்ல போனால் இவரை மணந்து கொள்வதற்கு நபிகள் நாயகம் விரும்பும் மாமி மகள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் மருமகன் சொல்றாங்களே, நபிகள் நாயகத்துக்கு அவங்க யாரு? நபிகள் நாயகத்துடைய சொந்த மாமி மகள், சிறு வயதிலிருந்தே பார்த்து பழைய உடைய உறவுக்காரர், அவர்கள் தான் திருமணத்தை முடித்து வைக்கிறார்கள். இந்த நிலையில இவர்கள் ஆரம்பத்திலே தேர்வு செய்து திருமணம் செய்திருக்க முடியாதா? ஜெயிதை திருமணம் செய்து வைக்கிற பொழுது கூட நபிகள் நாயகம் அவர்களை சொல்லி வற்புறுத்தி புரிய வைத்து தான் அந்த திருமணத்தை செய்து வைத்தார்கள். அப்ப இதுல ஆசைப்பட்டு பண்றதுக்குன்னு ஒண்ணும் இல்லை. என்ன நடக்குது? ஒருத்தருடைய மனைவியை திருமணம் பண்ணதுக்கு பிறகு அவரை நீ திருமணம் செய்து கொள்வதனால் உனக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை என்று காட்டுவதற்காக இறைவன் செய்து வைத்த ஏற்பாடு அது. அடுத்து அதனோடு சேர்த்து சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? தகசங்லாஸ், அந்த குர்ஆனுடைய வசனத்துல சொல்றது, நீர் மனிதருக்கு பயப்பட்டு. இதே ஜெயினபுடைய விவகாரத்தில் ஜெயிதுடைய விவகார திருமணம் சம்பந்தமாக சொல்லும் பொழுது மனிதருக்கு பயந்து பொய் சொல்லிவிட்டார், மனிதருக்கு பயந்து பொய் சொல்லிவிட்டார் அப்படிங்கிறாங்க. அங்க என்ன நடக்கு? சாதாரணமா மனிதனுடைய இயல்பின் அடிப்படையில் ஒரு காரியம் நடக்கிறது. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே பிரச்சனை, பிரச்சனை வந்து நபிகள் நாயகத்திலே வருகிறது. அப்ப ரெண்டு பேருக்கும் இடையில சரி வராது, விவாகரத்து பண்ணா தான் சரியா இருக்கும் அப்படின்னு உங்களுடைய அறிவு சொல்லுது, மனசு சொல்லுது, இறைவனுடைய கட்டளையும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் பஞ்சாயத்து இருந்த நேரத்துல எடுத்த எடுப்புல நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகணும்னு சொன்னா நல்லா இருக்காத என்பதற்காக நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், அம்சிக்க அலைக்க ஜௌஜக்க, ஏப்பா ஏன் பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்க, உன் மனைவியோடு சேர்ந்து வாழக்கூடாதா அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. இது உள்ளத்துல ஒண்ணுதான் வச்சிருந்தாங்க, வெளியில வேற ஒண்ணுதான் சொன்னாங்க. மனித இயல்பின் அடிப்படையில ஒரு சங்கோச்சப்பட்டு கொண்டு ஏன் பிரிஞ்சு போகணும்னு நினைச்சு சொன்னாங்க. இறைவன் அதை கண்டித்தான், நபிகள் நாயகம் திருத்திக் கொண்டார்கள். எல்லா மனிதர்களுக்கு நபிகள் நாயகத்தை நாங்க மனிதர்கள் சொல்றோம், நாங்க என்ன கடவுளுடைய அந்தஸ்து பெற்றவர்களா சொல்றோம், கடவுளை மாதிரி உணர்ச்சி விருப்பு வெறுப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருப்பார் அப்படின்னு நான் சொல்றோம். மனித இயல்பின் அடிப்படையிலே இருக்கிறவர் அந்த அடிப்படையில் சிந்திக்கிறார், அதனால் அந்த சேர்ந்துட்டேன்னு சொன்னாங்க. இறைவன் வேண்டான்னு கண்டிச்சான். கண்டிச்ச உடனே சரி என்று திருத்திக் கொள்கிறார்கள். அத்தோடு மட்டும் இல்ல, அந்த பெண்ணை இறைவன் தான் நபிகள் நாயகத்துக்கு திருமணமே செய்கிறான். அதுல வருகிற வாசகம் என்ன? ஜவ்வஜி நாக்கஹா, அவர்களை ஜைனபை நாம் தான் உமக்கு மணமுடித்து தந்தோம், நீங்க கல்யாணம் முடிங்க. எதுக்கு சொல்றான்? மருமகனை பேசி போடுவாங்களோ, இது மாதிரி விவாகரத்து பண்ணிவிட்டு உங்களை மாதிரி யாராவது ஃபித்னா பண்ணிடுவாங்களோ அப்படின்ற இயற்கையான ஒரு சந்தேகம், ஒரு நெருடல் வருகிற பொழுது அப்படியெல்லாம் நெருடல் பண்ணாத. ஊர் உலகத்துல ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவான், உண்மையான உறவு தான் உறவு, நீங்களாக பேசிக் கொள்வதற்காக வைத்துக் கொண்ட உறவெல்லாம் உறவு அல்ல என்பதை காட்டுவதற்காக இறைவன் திருமணம் செய் என்று சொல்லி திருமணத்தை செய்து வைத்திருக்கிறான். இதுல என்ன கோளாறு? நாம என்னத்தை எல்லாம் அள்ளி போடுறோம்.
நாம போட்டுக்கிட்டு இருக்கிற பட்டியல் இதான். நாம வந்து மகளையே கட்டிக்கலாம் அப்படின்னு பவுல் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு கேள்வி கேட்டா, முறையாக திருமணம் செய்து கொண்ட ஒரு உறவை போய் கொச்சைப்படுத்துவதில் என்ன இருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும். அனல் மூட்டுற மேட்டர் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கள, நாம அதை அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு பதில சொல்ல காணோம். ஆனால் நபிகள் நாயகத்துடைய திருமணத்தை பத்தி கொச்சைப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது சிந்தித்து பார்க்க வேண்டும்.